Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சர்க்கரை சேர்க்காம வெல்லத்தில் நல்லா சூப்பரான சாஃப்டான சுவையான ரவா லட்டு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சொல்கிற அளவு வந்து இந்த சைஸில் ஒரு 20 லட்டு செய்கிறதுக்கான அளவு சொல்கிறேன். நெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கிறேங்க. பாதாம் பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து முந்திரி, திராட்சை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் பருப்பு ஒரு 10லேருந்து 12 பாதாம் பருப்பை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1.5 கப் அளவுக்கு வெள்ளை ரவை, உப்புமா ரவை எடுத்துக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட 300 கிராம் அளவுக்கு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ரவை நல்லா வறுப்படுதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய லட்டு. பாருங்கள், நல்லா ரவை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக கொஞ்சம் கலர் மாறி வரும். மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேம் இப்படி மாற்றி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவையை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரவை நல்லா வறுத்ததும் அந்த வாணலியை க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். தேங்காய் துருவலில் இருக்க அந்த ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்ல வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுடைய ரவா லட்டுக்கு. 1.5 கப்பு ரவைக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல்ன்றது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காயை நல்லா வறுத்தாச்சு. இப்போ வறுத்த தேங்காயை வறுத்த ரவையோடு சேர்த்து வச்சு போட்டுடலாம். இந்த மாதிரி ரவையையும் தேங்காயும் நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ இதில் வந்து வறுத்த ரவையும் வறுத்த தேங்காய் துருவலும் இருக்குது. அதே மாதிரி பாதாமையும் வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஸ்டவ்வில் அந்த வாணலியை வச்சுக்கலாங்க. வெல்லத்தை மட்டும் கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக சர்க்கரையில் ரவா லட்டு செய்வோம். இன்றைக்கி நம்ம வந்து வெல்லம் பயன்படுத்தி செய்ய போகிறோம். நம்ம எடுத்திருக்க இந்த அளவுக்கு அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெல்லத்தில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்கோன்றனால சட்டுன்னு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். வெல்லம் பாகு சூடாக இருக்கும்போதே நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையும் தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெல்லம் பாகை வடிகட்டி தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
ரொம்ப பாகு பதம் வரணும், ஒரு கம்பி பதம் வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் போதும். இப்போ ரவையும் தேங்காயும் போட்டு இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்து வச்சிட போகிறோம். பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தண்ணி கூட கொஞ்சமாக லேசாக தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனால் பால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பால் எல்லாத்தையும் ரவை நல்லா இழுத்துருங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் வறுத்து வச்சுருக்க பாதாம் பருப்பையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ரவா லட்டு கிட்டத்தட்ட 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்குமே நல்லாயிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணுன்ற போது தாராளமாக இந்த ஸ்வீட் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சர்க்கரையில் செய்கிற ரவா லட்டு விடவே இது வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கனால. இப்போ நல்லா இந்த மாதிரி பாதாமையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இது அப்படியே செட் ஆகட்டும். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பால் எல்லாத்தையும் நல்லா இழுத்து பாருங்கள். நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். லேசான ஒரு சூடு மட்டும்தான் இருக்கும். கையில் கொஞ்சம் லேசாக நெய் தடவிட்டு நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிடலாம். ஈஸியான நல்லா சுவையான ரவா லட்டு ரெடி ஆயிருங்க. தேங்காய், ரவை, வெல்லம் இது 3 இருந்தால் போதும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பரான சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். கையில் ஒட்டுச்சுன்னா எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் லேசாக நெய் தடவிட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். நம்ம எடுத்த இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 லட்டு கிட்ட வரும். நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். நீங்கள் வெளியிலேயே தாராளமாக 10 நாள் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ரவா லட்டும் பிடிச்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.